நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Friends Motorsனால பயனடைஞ்ச ஒரு இன்சூரன்ஸ் போட்டு அதனால பயனடைஞ்ச ஒரு வாடிக்கையாளர் தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க அவங்கள்ட்ட பேசலாம். சொல்லுங்கள், உங்களை பற்றின அறிமுகத்தை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
என் பேர் ராமன், மகிபாலன்பட்டி என் சொந்த ஊர், சிவகங்கை மாவட்டம், திருப்பத்தூர் தாலுகா.
ஓகே ஓகே, என்ன தொழில் பண்ணுறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம், வண்டி வாங்கி காய்கறி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பத்தாவதுக்கு இப்போ வண்டி லோடு ஏற்றி சவாரி போய்கிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே.
ஆமாம்,
Friends Motors உங்களுக்கு எப்படி அறிமுகமாச்சு? இன்சூரன்ஸ் போடணுன்றப்ப Friends Motors எப்படி அணுகுனீங்க? உங்களுக்கு எப்படி அறிமுகம் கிடைச்சது ஃபஸ்ட்டு?
Friends Motorsலேருந்து எனக்கு இன்சூரன்ஸ் முடிகிற நேரத்தில் ஒரு கால் வந்துச்சு.
ம்,
ஒரு லேடி பேசுனாங்க. பேசி இந்த மாதிரி, சார் உங்கள் வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிய போகுது, ரினியூவல் பண்ணிக்கிறீங்களா சார்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் ஓகே மேடம், அதுக்கு எவ்வளோ வருது என்னென்னு கேட்டேன், டீட்டெயில் கேட்டேன். உடனே மறுநாளே ஒரு சார் வந்தாங்க, என்னை தேடி இங்கே ஊருக்கே வந்துட்டாங்க.
ஓ,
இங்கே வந்து அவங்க டாக்குமெண்ட் எல்லாமே டீட்டெயிலாம் என்கிட்ட சொன்னாங்க. சார் இவ்வளோ கிளைம், இவ்வளோ பணம் கட்டணும் சார், உங்களுக்கு இவ்வளோ இதுக்கு பம்பர் டு பம்பர் எல்லாம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க சார்னு சொல்லிட்டு நான் அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் சைன் பண்ண சொன்னாங்க, பண்ணினேன், பணம் கட்டினேன், பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் உண்மையிலுமே பரவாயில்லங்க, இந்த இன்சூரன்ஸ் Friends Motorsங்கிறது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. லாஸ்ட் மினிட் கரெக்டாக அவங்க இன்சூரன்ஸ் பண்ணி ஒரு வருஷத்தில் கடைசி 2 நாள் தான் இருக்குது இன்சூரன்ஸ் முடிகிற நேரம். அன்றைக்கி ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, சின்ன அசம்பாவிதம். அதில் பார்த்துட்டிங்கன்னா என்னுடைய வண்டியில் 3 பார்ட், இந்த பார்ட் ஃபுல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட யதார்த்தமாக கேட்டேன், சார் அந்த மேடம் இந்த மாதிரி 2 நாள் தான் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிய போகுது, இது ஏதாவது பண்ணி கொடுக்கலாமான்னு கேட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நான் பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. எல்லாம் எடுத்து கிளைம் பண்ணி கொடுத்தாங்க.
கிளைம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல,
இந்த எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அவங்கள்ட்ட இன்சூரன்ஸ் பண்ணதுனால.
கண்டிப்பாக.
யார் வேணாலும் கேட்டால் பண்ணலாம், உங்கள்கிட்ட இன்சூரன்ஸ் கண்டிப்பாக பண்ணலாம், நம்பி பண்ணலாம்.
ஓகே, கண்டிப்பாக. ஒரே கேள்வியில் எல்லா பதிலுமே சொல்லிட்டீங்க. முதல் Friends Motors நீங்கள் அணுகிறப்ப அவங்களே உங்களோட இடத்த வந்திருக்காங்க, அப்படி தானே?
ஆமாம்,
இன்சூரன்ஸை நீங்கள் போய் அணுகும்போதே உங்களோட இடம் தேடி வந்து உங்களுக்கு பாலிசி அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? உங்களுக்கு அந்த அலைச்சலை கூட அவங்க கொடுக்கல.
கண்டிப்பாக. என் வீட்டிலே வச்சு நான் எனக்கு வந்து நான் அலையவே இல்லை. அவங்க ஃபோன் பண்ணாங்க, ஓகே வாங்க நேராக பேசிக்கோன்னு சொன்னேன். அவங்கள மறுநாளே வந்தாங்க, வீட்டிலே வச்சு டாக்குமெண்ட்லாம் சைன் பண்ணி எல்லாம் முடிச்சு அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சூப்பர். இவ்வளோ சுலபமான அணுகுமுறையை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கல சார், கண்டிப்பாக எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு வேலை மிச்சம்.
ம்,
நான் வெளில ரன்னிங்கில் போயிட்டுருக்கால எனக்கு இந்த இன்சூரன்ஸ் கிளைமை பற்றியுமே நான் ரொம்ப அலையலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லாமே அங்கே ஒரு மேடம், தேவி மேடம்னு இருக்காங்க, அவங்க எல்லாம் கோஆப்ரேட் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
கண்டிப்பாக. வாகனம் உங்களுக்கு விபத்தானோன்னே Friends Motors நீங்கள் அணுகுன விதம் எப்படி? அவங்க அதுக்கான நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க, அவங்களோட ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக இருந்தது, அவங்களே உங்களுக்கு ஈஸியாக முடியக்கூடிய 2 நாளில் கூட நிறைய பேர் ஏதாச்சும் ஒரு சாக்கு சொல்லி அதை தட்டி கழிக்க தான் பார்ப்பாங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்குன்ற கட்டத்தில் கூட உங்களுக்கு அவங்க கிளைம் அவ்வளோ ஈஸியாக பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்களோட வேலையை சுலபமாக்கிட்டாங்கன்ற மாதிரி சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு அந்த மனநிலை எப்படி இருந்தது? அப்போ அவங்க உங்களுக்கு என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க? உங்களை எப்படி அவங்களை சென்றடைஞ்சிங்க? அதை பற்றின ஒரு விவரங்களை மக்களுக்கு சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ வந்து நான் அன்றைக்கி ஆக்சிடென்ட் ஆனோடனே எனக்கு பயந்தான், ஆஹா இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டேன் நான். அப்போ நான் டாக்குமெண்ட்லாம் எடுத்து பார்க்க கூட இல்லை. அந்த மேடத்துக்கு ஃபோன் அடிச்சு, சார் மேடம் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நமக்கு இன்சூரன்ஸ் லைஃப்பில் இருக்கா அப்படி. சார் 2 நாள் தான் சார் இருக்குது உங்களுக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, எதுவும் உங்கள்கிட்ட ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நான் உங்களுக்கு நல்லா எல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதே மட்டும் அந்த அவங்க ஆஃபீஸ்லேருந்து ஒரு பையன் ஃபோன் அடித்தாங்க, அவர் பேர் கூட விக்கி. சரி, அவங்க வந்தாங்க, வந்து நேராக பார்த்தாங்க.
டெய்லி ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைம் அவங்களே ஃபோன் அடிச்சிருவாங்க.
கண்டிப்பாக உங்களை விட வாகனத்து மீது அக்கறை அவங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக நான் அதை வந்து உண்மையை தான் சொல்லுவேன். அவங்க என்னைய திட்டுவாங்க, சார் என்ன சார் நீங்கள் இன்சூரன்ஸு கிளைம் பண்ணாமல் நீங்கள் அசால்ட்டாக இருக்கீங்க சார் அப்படின்னு அவங்க என்னைய நிறைய பேசியிருக்காரு விக்கி சார்லாம்.
கண்டிப்பாக நான் தொடர்ந்து Friends Motors வாடிக்கையாளர்களை தொடர்ந்து பயனாளர்களை பார்க்கும்போது தெரிவிக்கிற ஒரே விஷயம் இதுதான். அவங்களோட வாகனமா சொந்த வாகனமா ஒரு கூட பிறந்த சகோதரனா அவங்க இருந்து உதவி செய்கிறாங்க.
உண்மைன்னு பார்த்தீங்கன்னா என்னை உடன்பிறவா சகோதரி தான் தேவி. நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
சூப்பர்.
அந்த அளவுக்கு இன்னமும் எனக்கு கான்டாக்ட் பண்ணி சார் இன்சூரன்ஸ் ரெனியூவல் பண்ணிக்கோமா, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும்னா அடுத்த ரெனியூ பண்ணுங்கள் சார், உங்களுக்கு என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அவங்கள்ட்டே என் ஃப்ரெண்டுடைய வெஹிக்கிளுக்கு சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சு, கேட்டேன், யதார்த்தமாக ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் மேடம் இந்த மாதிரி இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேட்டேன். அதுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது,
அவங்க வாடிக்கையாளருக்கு மட்டும் இல்லாமல் அது தொடர்பான மற்றவங்களுக்கும் அவங்க ஆலோசனைகள் தராங்க.
மற்றவங்களுக்கும் பண்ணி ஆலோசனை பண்ணி இத்தனை மாதம் அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது சார், கவலைப்படாதீங்க, நீங்கள் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம்
கண்டிப்பாக Friends Motors நீங்கள் இவ்வளோ தூரம் பயனடைஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது. உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், மற்றவங்கள்ட்ட நீங்கள் இதை பரிசீலிப்பீங்களா? Friends Motors அணுக சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக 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 என்னுடைய ரெக்கமெண்ட் ஃபஸ்ட்டு Friends Motors தான்.
கண்டிப்பாக.
மற்ற எந்த இதுக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக சொல்கிறேன், Friends Motors தான். Friends Motors இன்சூரன்ஸ் பண்ணால் நம்பிக்கையாக இருக்கலாம்.
சூப்பர்.
ம்
ஒரு வாசகம் பஞ்ச் லைனே கொடுத்துட்டீங்க. சரி, இப்போ இங்கே உள்ள நபர்கள் நம்ம மாவட்டத்தை சுற்றி உள்ளவங்கன்னா அவங்கள மாதிரி Friends Motors வாய்த்தாக்களாக சொல்கிறத பொறுத்து அடுத்தடுத்து வந்து இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க, பயனடைகிறாங்க. இப்போ பிற மாவட்டங்கள்ல இருந்து இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்ம உங்களை மாதிரி கஸ்டமர்ஸோட வீடியோஸை பார்த்துட்டு கால் பண்ணுறாங்க. அப்படின்றவங்களுக்கு எந்த அளவுக்கு இது நம்பிக்கையாக இருக்கும்? Friends Motors அணுகுமுறை எவ்வளோ ஈஸியாக இருக்கும், நம்பிக்கை தன்மையாக இருக்கும், உங்களோட அப்ரோச்லாம் எப்படி இருந்துச்சு? மற்ற நேயர்களுக்கும் பிற மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கும் உங்களோட கருத்தையும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், நீங்கள் என்ன ஒரே வார்த்தை நம்பி நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணலாம் சார். Friends மோட்டாரில் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமாம், 100% சப்போர்ட் பண்ணுவாங்க.
100% சப்போர்ட் பண்ணுவாங்க. சூப்பர். Friends Motors யாருமே வந்து ஒரு தனி ஒரு நிறுவனமாக பார்க்கறது இல்லை. Friends Motor கஸ்டமர்ஸை பார்க்குற விதமும் சரி, கஸ்டமர்ஸ் Friends Motors பார்க்குற விதமும் சரி, ஒரு நண்பராக, ஒரு தோழராக, ஒரு குடும்ப உறுப்பினராக தான் பார்க்குறாங்க. அவங்க வாகனத்தை வந்து தான் சொந்த வாகனமாக எடுத்து இன்சூரன்ஸ் பீரியட் நோட் பண்ணி அது என்னைக்கு ரெனிவல் பண்ணணுன்றது, ஒரு ஆக்சிடென்ட்டே அசம்பாவிதம் எதுவும் ஏற்பட்டாலும் அதுக்குரிய கிளைம் செட்டில்மெண்ட் அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும், அந்த வாகனத்தை பழுது நீக்கிறதுல இருந்து அந்த வாகனம் சரியாகி வீட்டுக்கு வர வரைக்கும் அது எல்லாத்தையும் முழுசாக அவங்க ஒரு பொறுப்பு ஏற்றுக்கிட்டு, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்க. இன்சூரன்ஸ் போட்டதோட நிப்பாட்டிக்கிறாம அதையும் அவங்க ரொம்ப எளியதாக சார் சொன்ன மாதிரி அவங்க வீட்டுக்கே வந்து இன்சூரன்ஸ் போட்டுக்கிறாங்கன்றது வந்து எத்தனை நிறுவனங்கள் பண்ணுவாங்கன்றது தெரியல. வீட்டுக்கே வந்து இன்சூரன்ஸ் போட்டுட்டு அதோட நின்றுக்கிறாம கிளைம் பண்ணி கிளைம் செட்டில் ஆகி அவங்களோட வாகனம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ரிப்பேர் பார்த்தது வரைக்கும் கூடவே இருந்து ஒரு ஃபுல் சப்போர்ட்டாக ஒரு சப்போர்ட்டிங் பாடியாக நம்ம Friends Motors இருக்காங்க. தொடர்ந்து நீங்களும் பிற மாவட்டங்களில் இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களும் இன்சூரன்ஸ் போடணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலே உங்கள் மைண்டுக்கு Friends Motors கண்டிப்பாக வரணும். அந்த அளவுக்கு அவங்களோட சர்வீஸும் அப்ரோச்சும் இருக்குது. உங்களோட கொட்டேஷனும் உங்களோட ப்ரீமியம் அமௌண்ட்டும் ரொம்ப கம்மியாகவே எளிய மக்களுமே ஈஸியாக பே பண்ணுறக்கூடிய அளவுக்கு தான் இன்சூரன்ஸ் இருக்குது. இன்சூரன்ஸோட முக்கியத்துவம், காப்பீடோட முக்கியத்துவம் நம்ம தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் சொல்லும்போது கேட்குறோம். நம்ம ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது ஒரு இயலாத சுச்சுவேஷனில் நமக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டுன்றது எவ்வளோ முக்கியம். வாகனம் வந்து பழுதாகும் போது அதை எந்த அளவுக்கு நமக்கு கை காசு போட்டு செய்ய முடியாதப்ப இன்சூரன்ஸ் தான் நமக்கு முழுமையாக பக்கபலமாக இருக்குது. அப்படிப்பட்ட இன்சூரன்ஸை போடுறதோட முக்கியத்துவத்தை Friends Motors வந்து தொடர்ந்து அவங்களோட வீடியோஸில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது எளிய மக்களுக்கும் சென்றடைகிற அளவுக்கு அவங்களோட ப்ரீமியம் தொகைகளை வந்து ரொம்ப கம்மியாகவும் ரொம்ப ஈஸியாக சாமானிய மக்களுக்கும் சென்றடைய விதமாக பண்ணி தந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் Friends Motorsல இன்சூரன்ஸ் போடுங்க, கொட்டேஷன் வாங்குங்க, Friends Motorsக்கு இன்சூரன்ஸுக்கு அணுகுங்க. நன்றி, வணக்கம்.